அடர்வனம்னு ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டோட மரங்கள் எல்லாம் ரொம்ப அடர்த்தியா இருந்ததுனாலதான் அந்த பேரே வந்துச்சு. இந்த காட்டுக்கு நடுவுல மாயனாறுன்னு ஒரு காட்டு ஆறு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த காட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு பெரிய மலை தொடர்ல எப்பயாவது மழை பெஞ்சிச்சுன்னா அந்த மழை தண்ணி முழுக்க மாயனாருக்கு தான் வந்து சேரும். ஒரு தடவை அந்த மலை தொடர்கள்ல 4-5 நாளைக்கு தொடர்ந்து கனமழை பெஞ்சுகிட்டு இருந்துச்சு. அவ்வளவு மழை தண்ணியும் மாயனாருக்கு வந்து சேர்ந்ததுனால மாயனாரோட கரை பகுதிகள்லாம் உடைஞ்சு காடுக்குள்ளையும் வெள்ளம் புகுந்துருச்சு. அந்த வெள்ளத்திலேந்து தப்பிக்கிறதுக்கு அந்த காட்டுல இருக்கிற மிருகங்கள் எல்லாம் வேற வேற பக்கம் ஓட ஆரம்பிச்சுது. அப்படி ஓடினதுல ஒரு சிங்கத்தோட குடும்பமும் இருந்துச்சு. அந்த ஆண் சிங்கத்தோட கழுத்துல தான் அதோட குட்டி உக்காந்துகிட்டு இருந்துச்சு. ஆண் சிங்கம் ரொம்ப கஷ்டப்பட்டு காட்டோட அக்கறைக்கு போறதுக்கு முயற்சி செஞ்சிச்சு. ஆனா பாதி தூரம் போனதுக்கு அப்புறம் ஆற்றோட வேகத்தை எதிர்த்து அதால நீஞ்ச முடியல. கழுத்துல உக்காந்துகிட்டு இருந்த அதோட குட்டிய வெள்ளம் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. தன்னையும் காப்பாத்திக்கிட்டு தன்னோட குட்டியையும் காப்பாத்துறதுக்கு அந்த ஆண் சிங்கம் எவ்வளவோ முயற்சி செஞ்சிச்சு. ஆனா அதை மட்டும்தான் அதால காப்பாத்திக்க முடிஞ்சிச்சு. மாயனாரோட கரை முழுக்க தன்னோட குட்டிய தேடி இங்கேயும் அங்கேயும் ஓடிச்சு. ஆனா ஆற்று வெள்ளம் அடிச்சுக்கிட்டு போன அதோட குட்டிய அதால கண்டுபிடிக்கவே முடியல. தன்னோட குட்டி வெள்ளத்துல மூழ்கி இறந்துட்டதா நினைச்சு அது ரொம்ப வருத்தத்தோட கண்ணீர் விட்டு அழுதுட்டு அந்த காட்டுக்குள்ள ஓடி மறைஞ்சிருச்சு. வெள்ளத்துல மாட்டிக்கிட்டு அந்த சிங்கக்குட்டி தத்தளிச்சப்போ சிங்கக்குட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மரத்துண்டு மேல ஏறி உக்காந்துக்குச்சு. வெள்ளம் போன போக்குலயே அந்த மரத்துண்டுல உக்காந்துகிட்டு சிங்கக்குட்டி போய்கிட்டே இருந்துச்சு. கரையேறின சிங்கக்குட்டிக்கு பயங்கர பசியா இருந்துச்சு. ஆனா அது இன்னும் வேட்டையாடுறதுக்கெல்லாம் கத்துக்கல. எங்கேயாவது உணவு கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு அந்த காட்டு பகுதியில சுத்த ஆரம்பிச்சிச்சு. அப்பதான் அந்த பகுதியில சுத்திக்கிட்டு இருந்த ஒரு நரியோட கண்ணுல இந்த சிங்கக்குட்டி மாட்டிச்சு. இதை எப்படியாவது தன்னோட குகை இருக்கிற இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போனா இன்னைக்கு ராத்திரி சாப்பாட்டுக்கு இந்த சிங்கக்குட்டிய அடிச்சு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு நரி நினைச்சிச்சு. அது ரொம்ப நல்ல நரி அப்படின்னு சிங்கக்குட்டி நினைச்சு அதோட குகைக்கு வர்றதுக்கு ஒத்துக்குச்சு. குகையில இருந்த பெண் நரிகிட்ட சிங்கக்குட்டிய காட்டி, இன்னைக்கு ராத்திரி சாப்பாட்டுக்காக இந்த சிங்கக்குட்டிய கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன், இதை அடிச்சு சாப்பிட்டா நம்ம ரெண்டு பேருக்கும் போதுமான அளவுக்கு இருக்கும் அப்படின்னு ஆண் நரி சொல்லிச்சு. அந்த சிங்கக்குட்டிய பார்த்ததும் பெண் நரிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
அது ஆண் நரிகிட்ட சொல்லிச்சு, இந்த சிங்கக்குட்டியோட முகத்தை பாரு, எவ்வளவு குழந்தைத்தனமா இருக்கு. இத அடிச்சு திங்கலான்னு நினைக்கிறதுக்கு உனக்கு எப்படிதான் மனசு வருதோ தெரியல. இந்த சிங்கக்குட்டி நம்ம மத்த நரி குட்டிங்களோட வளரட்டும். இதுக்கு ஏதாவது உன்னால ஆபத்து வந்துச்சுன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். உன்னை அடிச்சு நாங்க எல்லாருமா 4 நாளைக்கு வச்சிருந்து சாப்பிட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த பெண் நரி சிங்கக்குட்டி கிட்ட, நீயும் இனிமே என்ன அம்மானே கூப்பிடலாம், இங்க வா உனக்கு சாப்பாடு எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க 2 நாள் முன்னாடி அடிச்சு வச்சிருந்த ஒரு ஆட்டோட இறைச்சியை எடுத்து சிங்கக்குட்டிக்கு கொடுத்துச்சு. சிங்கங்கள் எப்பவுமே தனக்கு தேவையான உணவை அப்பப்ப அடிச்சு சாப்பிட்டுக்கும், சேர்த்து வச்சு சாப்பிடாது. அதனால சிங்கக்குட்டி அந்த ஆட்டு இறைச்சிய மோந்து பார்த்துட்டு, இது கெட்டு போயிருக்குதுமா அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அந்த பெண் நரியும், கெட்டுப்போன இறைச்சி தான் ரொம்ப சுவையா இருக்கும், பரவாயில்ல சாப்பிடு, ஒன்னும் செய்யாது அப்படின்னு சொல்லிடுச்சு. இது நடந்து 2-3 நாள் கழிச்சு அந்த ஆண் நரி பெண் நரி கிட்ட சொல்லிச்சு, நான் கூட்டிக்கிட்டு வந்தது ஒரு சிங்கக்குட்டி, நீ ஆசைப்பட்டியேன்னு தான் அந்த சிங்கக்குட்டிய கொல்லாம விட்டேன். ஆனா அந்த சிங்கக்குட்டி வளர்ந்து பெரிய சிங்கமாகும்போது நம்ம உயிருக்கு அதால நிச்சயம் ஆபத்து ஏற்படும். அதனால ஒண்ணு அந்த சிங்கக்குட்டிய இப்பவே நாம அடிச்சு சாப்பிட்டுடணும், அப்படி இல்லைன்னா எங்கேயாவது துரத்தி விட்டுடணும். நம்ம கூடவே அதை வச்சுக்கிறது அவ்வளவா பாதுகாப்பானது இல்ல அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு பெண் நரி சொல்லிச்சு, சிங்கங்கள் மாதிரி இல்லாம இப்ப கெட்டுப்போன இறைச்சியும் சிங்கக்குட்டி நல்லாவே சாப்பிடுது. அது நம்ம கூடவே இருந்து நம்ம கூடவே வளர்ந்துச்சுன்னா நாளைக்கு மத்த சிங்கங்கள் கிட்டேந்து நமக்கு ஒரு பாதுகாப்பாதான் இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அது என்னையோ ஒன்னையோ நம்ம குட்டிங்களையோ அடிச்சு சாப்பிடாது அப்படின்னு சொல்லிச்சு. இது நடந்து கொஞ்ச நாள்ல சிங்கக்குட்டிய பெண் நரியும் ஆண் நரியும் வேட்டைக்கு கூட்டிக்கிட்டு போச்சு. சின்ன சின்ன ஆடு, முயல், கோழி இத மாதிரி தான் நாம வேட்டையாடணும். ஏதாவது பெரிய மிருகங்கள் வேட்டையாடி மிச்சம் மீதி வச்சுட்டு போயிருந்துச்சுன்னா அதையும் குகைக்கு எடுத்துக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சிங்கக்குட்டிக்கு சொல்லி கொடுத்துச்சு. அந்த பக்கமா ஒரு புலி வந்த உடனே நரிகள் ரெண்டும் அதை பார்த்து பயந்துகிட்டு ஓட ஆரம்பிச்சுது. காரணம் என்னன்னே தெரியாம அதுங்களோட சேர்ந்துகிட்டு சிங்கக்குட்டியும் ஓட ஆரம்பிச்சுது. அந்த சிங்கக்குட்டி, அம்மா நாம ஏன் இப்ப பயந்துகிட்டு ஓடுறோம் அப்படின்னு பெண் நரிகிட்ட கேட்டுச்சு. அது உடனே, அங்க ஒரு புலி வந்துச்சே, அதை பார்த்து தான் பயந்துகிட்டு ஓடுறோம், அது நம்மள அடிச்சு சாப்பிட்டுடும், புலிய பார்த்து உனக்கு பயம் வரவே இல்லையா அப்படின்னு சிங்கக்குட்டி கிட்ட கேட்டுச்சு. எனக்கு புலிய பார்த்தெல்லாம் பயம் வரவே இல்லம்மா, அந்த புலிதான் என்ன பார்த்து கொஞ்சம் பயந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு அந்த சிங்கக்குட்டி சொல்லிச்சு. உடனே பெண் நரி அதுகிட்ட, புலிய பார்த்தெல்லாம் நீ பயப்படாம இருக்கக்கூடாது, புலியால நம்ம உயிருக்கு எப்ப வேணா ஆபத்து ஏற்படலாம். அதனால நீ எங்கேயாவது புலிய பார்த்தா கூட எப்படியாவது தப்பிச்சு குகைக்கு வந்து சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிச்சு. அம்மா புலிய பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க அப்படின்னு நினைச்சு சிங்கக்குட்டியும் சரிம்மா நீ சொன்ன மாதிரியே செய்யறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. இது நடந்து கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பகுதிக்கு வேட்டையாடுறதுக்கு வந்த ஆண் சிங்கமும் பெண் சிங்கமும் சிங்கக்குட்டி நரியோட சேர்ந்துகிட்டு வேட்டையாடிக்கிட்டு இருக்கிறத பார்த்துச்சு. வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போன நம்ம குட்டி மாதிரியே இருக்கு அப்படின்னு பெண் சிங்கத்துக்கிட்ட சொல்லிட்டு நரி வேட்டையாடிக்கிட்டு இருக்கிற இடத்துக்கிட்ட வந்துச்சு. ரெண்டு சிங்கத்தை அங்க பார்த்த உடனே பெண் நரி, பெரிய ஆபத்து வந்திருக்கு, எல்லாரும் தப்பிச்சு ஓடுங்க, குகையில சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓட ஆரம்பிச்சுது. குகைய நோக்கி வேகமா ஓடும்போது சிங்கக்குட்டியும் அதுங்களோட சேர்ந்துகிட்டு குகைய நோக்கி ஓட ஆரம்பிச்சுது. இந்த தடவை தன்னோட குட்டிய தொலைச்சிடவே கூடாது அப்படிங்கிற முடிவோட ரெண்டு சிங்கங்களும் அதுங்களை விரட்டிக்கிட்டே குகை இருக்கிற இடத்துக்கு வந்துச்சு. அதுக்குள்ள பெண் சிங்கம் ஒரே தாவா தாவி சிங்கக்குட்டிய தன்னோட வாயில கவ்விக்கிச்சு. ஆண் சிங்கம் அதுகிட்ட, நீ ஏன் எங்களை கண்டு பயந்துகிட்டு ஓடுற அப்படின்னு கேட்டுச்சு. எங்க அம்மா பயந்துகிட்டு ஓடினதுனாலதான் நானும் பயந்துகிட்டு ஓடினேன் அப்படின்னு சிங்கக்குட்டி சொல்லிச்சு. உடனே ஆண் சிங்கம் சொல்லிச்சு, பயந்துகிட்டு ஓடுறதுக்கு நீ ஒன்னும் நரிக்குட்டி இல்ல, நீ சிங்கக்குட்டி. நீ இந்த காட்டு ராஜாவோட பையன். ஒரு காட்டாறு வெள்ளத்துல தான் நீ காணாம போன, இப்ப திரும்ப கிடைச்சிட்ட அப்படின்னு சொல்லிச்சு. சிங்கக்குட்டிக்கு இப்போ காட்டாறு வெள்ளத்துல ஒரு மரத்துண்டுல ஏறி தான் தப்பிச்சு வந்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதுக்குள்ள குகையில இருந்த ஆண் நரி பெண் நரி கிட்ட சொல்லிச்சு, நான் அன்னிக்கே இந்த சிங்கக்குட்டிய அடிச்சு சாப்பிட்டுடலான்னு சொன்னேன், நீ தான் வேண்டாம் வேண்டான்னு சொன்ன. இப்ப பாரு, குகை வாசல்ல ரெண்டு பெரிய சிங்கங்கள் நிக்குது. இந்த சிங்கக்குட்டி நம்ம ரெண்டு பேரையும் பெரிய சிங்கத்துக்கிட்ட மாட்டி விட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு பெண் நரி சொல்லிச்சு, அந்த சிங்கக்குட்டி ஒன்னும் நம்மள மாட்டி விடல, அவங்க அம்மா அப்பா வந்தா அந்த சிங்கக்குட்டி போக வேண்டியதுதான். ஆனா நம்ம நரிக்குட்டியோட சேர்ந்து வளர்ந்ததுனால அந்த சிங்கக்குட்டி என்னைக்கு வேணா நம்ம குகைக்கு வரலாம். நான் இப்பவே ரெண்டு சிங்கத்தையும் பார்த்து நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குகைய விட்டு வெளியே வந்துச்சு. நடந்ததை எல்லாத்தையும் கேள்விப்பட்ட ரெண்டு சிங்கமும் நரிகளுக்கு தன்னோட நன்றிய சொல்லிட்டு சிங்கக்குட்டிய கூட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிச்சு. சிங்கக்குட்டி தன்னோட அம்மா அப்பாவோட போயிட்டாலும் அப்பப்போ நரி அம்மாவை பாக்கறதுக்காக அந்த குகைக்கு இப்பவும் வந்துகிட்டு தான் இருக்கு.